ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாஜக தலைவி தமிழிசை சவுந்தரராஜன் சென்னை சைதாப்பேட்டையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்து திமுக எம்பி ஆ ராசா வெளியிட்ட கருத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இந்த போராட்டத்தில் தமிழிசையுடன் சேர்த்து 20க்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தமிழிசை எதிர்க்கட்சி கட்சிகளின் போராட்டங்களை திமுக அரசு தடுக்கிறது என குற்றம் சாட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டில் மக்கள் தங்களை பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாகவும் சிவகங்கையில் ஒரு கோயில் காவலர் காவல் அடிப்படையிலான மரணம் அடைந்ததாக கூறி அதையும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி தமிழிசை என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இல்ல, அததான் கேக்குறேன். யாரோட ஆணையின்படி அவரை கூட்டிட்டு போய் விசாரணை பண்ணாங்க? யாரின் ஆணையின்படி அவர்கள் அடித்து கொல்லப்பட்டார்? எல்லா திருட்டுக்கும் நீங்க இவ்வளவு தீவிரமா நடவடிக்கை எடுக்கிறீங்களா? ஒரு செயின் காணாமச்சுன்னு யாராவது ஒருத்தர் சொன்னா எல்லா திருட்டிற்கும் இப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்களா? இப்ப இதற்கு மட்டும் இவ்வளவு நடவடிக்கை என்ன? அவர் இல்ல இல்ல இல்லைன்னு சொன்னதற்கு பின்பும் அடித்து கொல்லப்படுகிறார் என்றால் யார் ஆணையிட்டால் அதற்கு? அது எல்லாமே உங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதில் அதிகாரத்தில் இருப்பவர்களின் ஆணை இல்லாமல் இது நடந்திருக்க முடியாது. ஆக ஒரு செயின் காணாம போச்சுன்னு சொன்னா உடனே எல்லாரையும் நீங்க கூட்டிட்டு போயிட்டீங்களா? அதாவது மதுரையில் சிலம்பிற்காக கண்ணகி மதுரையை எரித்தாள். அந்த அஜித்குமார் முதுகில் விழுந்த ஒவ்வொரு அடியும் தமிழகத்தில் உள்ள சாமானியர்களின் முதுகில் விழுந்த அடி என்று நான் சொல்கிறேன். அந்த இதயம் நிற்பதற்கு அந்த அளவிற்கு அடி அடிக்கப்பட்டிருந்தது என்றால் இது தமிழக மக்கள் மீது விழுந்த சம்மட்டி அடி. இதற்கு ஸ்டாலின் அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பது எனது கருத்து.